அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதம் உங்களுக்கு மிகவும் நல்ல மாதமா இருக்க போது. காலபுருஷ தத்துவத்தின்படி ஐந்தாவது ராசி இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் இந்த மாதத்துல பத்தாம் இடமான கர்ம தொழில் ஸ்தானத்துக்கு போறார். பொதுவா மகர வீடு காலபுருஷ தத்துவத்தின்படி பத்தாம் வீடு. சிம்மராசி அன்பர்களுக்கு இது ஆறாம் வீடு, ருணரோக சத்ருஸ்தானம். பொதுவா சூரியன் சிம்மத்திலோ மேஷத்திலேயோ இருக்கிறத விட மகரத்துல இருப்பது ரொம்ப சிறப்பான ஒன்று. ஏன்னா தேவர்களுக்கு இரவுங்கிறது மார்கழி மாசத்தோட முடியுது, அவங்களுக்கு பகல்ங்கிறது தை மாதத்துல உண்டாகுது. அதனாலதான் இத உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்றாங்க. இந்த நாட்கள்ல ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களுக்கும் சூரிய பகவான் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்க போறாருங்கிறது தான் முக்கியம். இன்னொரு விஷயம் சொல்ல போனா மகரத்துல சூரியன் இருக்கிறது பலம்தான். நிறைய பேர் யோசிக்கலாம், சிம்மராசி அன்பர்களுக்கு ஆறாம் வீட்டில் மறைவிடம், இங்க சூரியன் ஆறுல மறையறார், இந்த மாதத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் வருமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கலாம். நிச்சயமா கிடையாது. சூரிய பகவான் இங்க பலம் பெறார்னே சொல்லலாம். அதுவும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விசேஷமான நாட்கள் உண்டு. தை பொங்கல், தை அமாவாசை, தை பூசம் இதெல்லாம் வருது. இந்த தை பொங்கல்ங்கிறது நல்ல நிகழ்ச்சிக்கான ஒரு ஆரம்பம்னு சொல்லலாம். அதாவது காலையில எழுந்த உடனே நம்ம சமையல் பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த மாத தொடக்கமே பொங்கல் நல்ல செய்தியோட ஆரம்பிக்கும். தை அமாவாசை நமக்கு ஏதாவது பித்ரு சாபமோ குலதெய்வ சாபமோ முன்னோர்கள் சாபமோ இருந்தது அப்படின்னா அதிலிருந்து விடுபடுவதற்கு இந்த தை அமாவாசையை நீங்க சரியா பயன்படுத்திக்கலாம். தைப்பூசம் முருகன் அருள் முழுவதுமா கிடைக்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். நவக்கிரகங்களும் எங்க இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது தை மாதத்துல சூரிய பகவான் மகரத்திலும், சனி பகவான் கும்பத்திலும், ராகு பகவான் மீனத்திலும், குரு பகவான் மேஷத்திலும், கேது பகவான் கன்னியிலும், புதன் பகவான் மகரத்திலும், செவ்வாய் பகவான் தனுசு மற்றும் மகரத்திலும், சுக்கிர பகவான் விருச்சகம் மற்றும் தனுசிலும் இருக்காங்க.
இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான மாதமா இருக்க போகுது. ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களுக்கும் படிப்பில் தடங்கள் தடை இருக்கவே இருக்காது. உங்களுக்கு போட்டிகளின் மூலம் வெற்றிகள் பரிசுகள் உண்டுன்னே சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய மரியாதை புகழ் அப்படிங்கிறது அதிகமாக கூட போகுது. இந்த மாதத்துல நீங்க தனித்துவமா தெரிய போறீங்க அப்படின்னு தைரியமா சொல்லலாம். மனவேதனை, சென்ற மாதம் இருந்த மனவேதனைக்கு முழு தீர்வு கிடைக்க போகுது. நோய் நொடி இல்லாத மாதமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. இது வரைக்கும் நீங்க போகாத கோவிலுக்கு கண்டிப்பா இந்த மாதத்துல போயிட்டு வருவீங்க. இந்த இரண்டாம் வீட்டு அதிபதி புதன் பகவான் மகரத்துல சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி லக்னாதிபதி, பதினோராம் வீட்டு அதிபதி, நான்காம் இடம் சுகஸ்தானாதிபதி, பாக்கியாதிபதி, ஆறாம் அதிபதி இவங்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்க போறாங்க. முன்னோர்கள் சாபம் இந்த மாதத்துல முழுவதுமா சிம்மராசி அன்பர்களுக்கு விடுபட போகுது. குலதெய்வ சாபம் கூட நீங்கிடும்னு சொல்லலாம். சுற்று வட்டாரத்துல உள்ளவங்க கண் திருஷ்டி இருந்ததுன்னா அதுவும் இந்த மாதம் விலகிடும். குடும்ப குழப்பங்கள் நீங்கும். இளைய உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி ஆதாயம் உண்டாகும். ஆடை ஆபரணங்கள், வீடு, வண்டி, வாகன யோகங்கள் கண்டிப்பா உண்டு. மூன்று கிரக கூட்டணி மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் புத்துணர்ச்சியையும் உண்டாக்கும். மூன்று கிரகம்ங்கிறது பார்த்தா செவ்வாய், புதன், சூரியன் இந்த மூன்றும் மகரத்துல இருக்காங்க. இங்க செவ்வாய் பலம் பெறார், உச்சமடைகிறார். அதனால உங்களுக்கு புத்துணர்ச்சியான விஷயங்கள் கண்டிப்பா உண்டு. மனக்கவலை நீங்கும். கணவன் மனைவி செயல் நல்ல விதமா நடக்கும். பிரிந்தவங்க ஒன்று சேருவாங்க. சுய வேதனை, சுய தூய்மைங்கிறது நிச்சயம் இருக்கும். வீண் விரயங்கள் குறையும். அதே மாதிரி சுப விரயங்கள் அதிகரிக்கும். அரசாங்க தேர்வுல வெற்றி உண்டு. சனி பகவான் ஏழாம் வீட்டுக்கு செல்வதனால லாபம் ஏற்படும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் வீட்டில் சனி பகவான் பெயர்ச்சியாரார். அது உங்களுக்கு ஏழாம் வீடு. அதனால லாபங்கள் அதிகமா ஏற்படும். கண்டக சனி அப்படிங்கிற பயத்தை விட்டுட்டு லாபம்ங்கிறது உண்டுன்னு நினைவுல வச்சுக்கோங்க. ஏன்னா சனி பகவானுக்கு ஒரு விஷயம் உண்டு, லக்ஷ்மி கடாட்சம் உண்டுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் அதை ஒத்துக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா லாபஸ்தானத்துல சனி பகவான் இருக்கும்போது லக்ஷ்மி கடாட்சம் உண்டுங்கிறது தைரியமா சொல்லலாம். அதாவது சனி தடுத்தா யார் கொடுப்பா? சனி பகவான் தான் தடுக்கிறவரே. அவரே உங்களுக்கு கொடுக்க போறார்னா அதை யார் தடுப்பாங்க? ஸோ ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களுக்கும் லக்ஷ்மி கடாட்சி யோகத்தை சனி பகவான் ஏற்படுத்த போறார். அதனால நில அசையா சொத்துக்கள் இதையெல்லாம் வாங்கலாம். பணம், ஆபரணம் இதெல்லாம் வந்து சேரும். உங்களுடைய பிரச்சனைகள், கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேறும். சொன்ன சொல்ல காப்பாற்றலாம். பகைமை மறந்து போகும். பகை உடல் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் எக்ஸ்ட்ரா சொல்லணும்னா, நீங்க ஒரு நபர்கிட்ட பேச முடியல, ஒரு நபரால பிரச்சனை, ஒரு நபரால உங்களுக்கு ஆதாயம் ஏற்பட்டு அனுபவிக்க முடியாம போனா கூட அதை ஏற்படுத்தலாம். வேலை கிடைக்கிறது மட்டும் பெருசு இல்லை, கை நிறைய சம்பளம் அப்படிங்கிறது உண்டு. அதே மாதிரி பேச்சு, வாக்கு அனைத்தும் சாதகமா இருக்கக்கூடிய நேரம், அற்புதமான நேரம். ஞானக்காரகன் கேது பகவான் குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால நல்ல புத்திமதியை கொடுப்பார். அவசரத்துல ஒரு வார்த்தையை விட்டுருப்போம், அந்த வார்த்தையினால பல பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. இது எல்லாமே புதிய விடியலோடையும் புதிய தன்னம்பிக்கையோடையும் என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை மைண்ட் செட்டை உருவாக்கும். யாரையும் நம்பாதீங்க. ஆசை வார்த்தைகள் சொல்றாங்கன்னா அதை கேட்டு இருந்துடாதீங்க. ஏன்னா அதனால நிறைய பிரச்சனைகளை அதுக்கு முன்னாடியே நீங்க நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. இனிமே அந்த வார்த்தைகளை கேட்டு ஏமாந்துடாதீங்க. முக்கியமா பணவரவுங்கிறது இந்த மாதத்துல அதிகம் உண்டு. விவசாயிகள் நிலம் வாங்கலாம், பொருளாதாரம் மேம்படும். அதுவும் அதிகமா நம்பிக்கையோட உழைத்தா நல்லது நடக்கும். நாம நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றா முன்னாடி இருந்திருக்கும். ஆனா இப்போ இனிமே நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பா நடக்கும். தந்தையிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் மறையும். எல்லாருக்கும் நல்லது சொல்லி எல்லாருக்கும் நல்லது செஞ்சு நாம நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்போம். நமக்கு நல்ல விஷயங்கள் ஏதாவது நடக்காதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். கண்டிப்பா இந்த மாதத்துல அது நடக்கும். சுப விஷயங்கள், மங்கள விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பா வீட்டுல நடக்கும். வீட்டில் திருமண யோகம் கண்டிப்பா ஏற்படும். ராசியும் லக்னமும் சிம்மமா இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பா ஏற்படும். குடும்பத்துல ஏற்பட்ட வாக்கு சம்பந்தமான பிரச்சனைகளா இருக்கட்டும், குடும்பத்துல ஏற்பட்ட குழப்பமா இருக்கட்டும், சாதகம் இல்லாத பலன்களா இருக்கட்டும், நான் சொன்ன ஒரு வார்த்தை கடும் சொல்லா மாறி பிரச்சனைகளை ஏற்படுத்திச்சு அப்படின்னா அதுவும் சரியாகும். கல்வி உயர்கல்வியா இருந்தாலும் சரி, தொடக்க கல்வியா இருந்தாலும் சரி, நீங்க நினைத்ததை உங்க எண்ணங்கள் நிச்சயம் நிறைவேறும். செவ்வாய் பகவான் இந்த மாதம் பெயர்ச்சியாரார். அதாவது பிப்ரவரி நான்காம் தேதி தை இருபத்தி ஒன்றாம் தேதி தனுசிலிருந்து மகரத்துக்கு போறார். நினைத்த ஒவ்வொரு விஷயமும் ஒன்றன் பின் ஒன்றா நடக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். மகத்தான மாதம். அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் தொழில ஒரு முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்காத சந்தோஷத்தையும் நிச்சயமா ஏற்படுத்துவார். புதன் புத்திக்காரகன், இவர் போய் சூரியனோட இணையறார். சூரிய புதன் சேர்க்கைங்கிறது ரொம்ப பெஸ்ட். புதாதித்ய யோகம், அதாவது தை பதிமூன்று ஜனவரி இருபத்தி ஏழு முதல் நடக்குது. இதனால என்ன ஆகும்னா உங்களுடைய எதிரி யார், யார்கிட்ட நீங்க கவனமா இருக்கணும், எந்த விஷயங்கள் செய்யணும், எதுல நீங்க அக்கறை எடுத்துக்கணும் அப்படிங்கிற தெளிவான பல சிந்தனைகள் உங்களுக்கு முன்னாடியே வரும். இப்போ ப்ரிகாஷன் சொல்ற மாதிரி வருவதை முன்கூட்டியே அறிந்து செயல்படுறதுங்கிற சுய சிந்தனை கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும். சுக்கிர பகவான் சுக்கிரன் விருச்சகம் மற்றும் தனுசுக்கு போறார். இது எப்ப நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா தை ஐந்தாம் தேதி, அதுவும் பாத்தீங்கன்னா ஜனவரி பத்தொன்பது நடக்குது. இதனால என்ன ஆகும்னா பணம் தாராளமா இருக்கும், நினைத்தது நடக்கும். உங்க மனசுல இருந்த சிறு சிறு வருத்தங்கள் நிச்சயமா குறையும். தை மாதம் சிம்மராசி என்பர்களுக்கு குழந்தை பிறந்தா அது ஆண் குழந்தையா தான் இருக்கும், அவ்வளவு ஆரோக்கியமாகவும் பிறக்கும்னு சொல்லலாம். உங்க பொருளாதாரம் மேம்படும். இப்போ நீங்க செட்டில் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா செட்டில் ஆகலாம். தை மாதம் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் யாருன்னா முருகப்பெருமான். அதுவும் தைப்பூசம் விரதம் இருந்து ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களும் விரதம் இருந்தீங்கன்னா நிச்சயமா நீங்க நினைத்தது அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றா முடியும். உங்களுக்கு தேவைகள் அதிகமா ஏற்படலாம், கடன்கள் அதிகமா உருவாகி இருக்கலாம், பிரச்சனைகள் மன அழுத்தம் அதிகமா உருவாகி இருக்கலாம். அனைத்திலிருந்தும் விடுபட முருகன் அருள் உங்களை கண்டிப்பா காப்பாற்றும்னு தைரியமா சொல்லலாம். முக்கியமா உங்களுக்கு சந்திர பகவான் சந்திராஷ்டம தினங்கள்ல மட்டும் நீங்க சற்று கவனமா இருந்துக்கணும். மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பெஸ்டான மாதமாகவும் பாசிட்டிவான மாதமாகவும் நிறைய விஷயங்களை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.